சென்னையில மெட்ரோ வாட்ரு மாநகரத்துக்கு குடிநீர் ஒரு துறையே இருக்கு ஒரு அலுவலகம் இருக்கு ஏன் உங்களுக்கு தெரியுது இல்லை தண்ணி வந்து கலந்து கழிந்தவரோட வருதுன்னு தெரியுது இல்லை உடனடியா நீங்க என்ன செஞ்சிருக்கணும் இந்த ஏரியா பண்டாவரம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மெட்ரோ வாட்ருல சென்னை குடிநீர் வாரியத்தில லாரிகள்ல போர்வெல் தண்ணிய எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு லாரிய அந்த இடத்துல நிறுத்தி இருந்தா அவங்க அதுல தண்ணி குடிக்கிறது உபயோகப்படுத்திருப்பாங்க மக்களுக்காக எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யவில்லை வாயால் பேசுகிறார்களே தவிர எந்த வித வேலையும் நடக்கவில்லை இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க நீர்நிலைகள் எல்லாம் சரி செய்யவே இல்லை சரி செய்யறதா சொல்லி டெண்டர்கள் எல்லாம் விடப்படுது அதுல வந்து பாதி பேர் செஞ்சதா சொல்லி கணக்க கொடுத்துட்டு போயிடுறாங்க பாதி பேர் வந்து டெண்டரை விடாம தடுத்து நிறுத்திடுறாங்க அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களையும் கொடுப்போம் என்பதை இந்த அம்மாவின் நினைவு நாளில்

ஒரு ரெண்டு மூணு நாள் நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் இங்கே எல்லாம் போயிட்டு வந்தேன் மக்களுக்காக எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யவில்லை வாயால் பேசுகிறார்களே தவிர எந்தவித வேலையும் நடக்கவில்லை இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க நீர்நிலைகளை எல்லாம் சரி செய்யவே இல்லை சரி செய்யறதா சொல்லி டெண்டர்கள்லாம் விடப்படுது அதுல வந்து பாதி பேர் செஞ்சதா சொல்லி கணக்கை கொடுத்துட்டு போயிடுறாங்க பாதி பேர் வந்து டெண்டரை விடாம தடுத்து நிறுத்திடுறாங்க போட்டியில் யாருக்கு போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக காரர்களுக்கு இடையே உள்ள போட்டியில அதையும் நிறுத்திடுறாங்க இதனால இன்னைக்கு யார் பாதிக்கப்படுறாங்க பொதுமக்கள் அது குறிப்பாக ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க இதை நான் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்ததுனால தான் நான் இதை சொல்கிறேன் முழங்கால் தண்ணியில் நிற்கிறாங்க குப்பங்களில் உள்ள சட்டுப்பட்டு சாமான்லாம் போயிடுச்சு எல்லாம் தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இந்த அரசாங்கம் என்ன செய்யுது அம்மா உணவகம்னு வச்சு அம்மா கொடுத்தவங்க தாலிக்கு தங்கம் அம்மா கொடுத்தாங்க எல்லாத்தையும் நிறுத்திட்டு சாப்பாடு போடுறத கூட நிறுத்திடுச்சு அதே போல் அந்த மாவட்டங்கள் எல்லாம் சொல்கிறாங்க யாருமே இந்த பக்கம் வந்து பார்க்கல சென்னையிலேருந்து நீங்கள் ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இதெல்லாம் போகணுன்னா அம்மாவுடைய ஆட்சி வந்தால் தான் மக்கள் நல்லபடியாக வாழ முடியும் அப்படிங்கிற நிலமை இப்போ இந்த நாலாண்டு காலத்தில் எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால் ஒரு இருபத்தி ஆறில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் தமிழக மக்கள் எங்களோட இருக்காங்க நிச்சயமாக அவர்களுடைய ஆட்சியாகவே தான் இங்கே நடத்துவோமே இல்லையே தனிப்பட்ட ஒருத்தருக்காக நான் நடத்த மாட்டோம் ஆட்சி அந்த முறையே எங்களுக்கு தெரியாது இப்பதான் ஒன்று இப்போ நாம் கிளம்பி வரும்போது தகவல் கிடைச்சிது பல்லாவரத்தில் கழிவு நீர் குடித நீரில் கலந்து எல்லாரும் சாப்பிடக்காங்க தண்ணி தாகத்துக்கு பறி இருக்காங்க அதுல வந்து திருவேதி வரலட்சுமி மோகன ரங்கம் அப்படிங்கிறவங்க இறந்து போயிருக்காங்க மேல அட்மிட் ஆகியிருக்காங்க அதுல நாலஞ்சு பேருக்கு கூட போராடிங்கிற தகவலும் வந்து இந்த ஆட்சி பாத்தீங்கன்னா சென்னையில மெட்ரோ வாட்டர் மாநகரத்துக்கு குடிநீர் இதுக்குன்னு ஒரு துறையே இருக்கு ஒரு அலுவலகம் இருக்கு ஏன் உங்களுக்கு தெரியுது இல்லை தண்ணி வந்து கலந்து கழிவுகளோட வருதுன்னு தெரியுது இல்லை உடனடியாக நீங்க என்ன செஞ்சிருக்கணும் இந்த ஏரியா பல்லாவரம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மெட்ரோ வாட்டர்லேருந்தே சென்னை குடிநீர் வாரியத்திலேருந்தே லாரிகள்ல போர்வெல் தண்ணிய எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு லாரிய அந்த இடத்துல நிறுத்தி இருந்தாலும் அவங்க அதுல தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து உபயோகப்படுத்தியிருப்பாங்க இத்தன் இன்னைக்கு இத்தனை உயிர் பலி ஏற்பட்டிருக்காது ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசாங்கத்தினால உயிர் பலி வேற வருது இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஆட்சி நஷ்டம் தெரியலை அதிகாரத்தை எந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் பண்ணணும்னு திமுக காரவங்க இருக்காங்கிற வழிய ஆட்சி அதிகாரத்தை ஒழுங்காக செய்யாமல் இருக்கிறதுனால தான் இப்போ வர்றப்ப கூட இந்த மூணு சாவு ஏற்பட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் இந்த அரசாங்கம் இப்போ கூட நான் சொல்லிட்டேன் பல்லாவரம் இந்த சைட்லாம் சொல்கிறேன் அதே போல் வந்து வெளியூருங்களில் மாவட்ட தலைநகரங்களெலாம் நகராட்சி

அதனால இந்த அரசாங்கத்தில் மாவட்ட ஆட்சித்தலரும் கவனம் எடுத்து முதலமைச்சரும் கவனம் எடுக்கணும் அந்த மாதிரி அவங்களுடைய தஸ்தாவேஜுகள் எதுவாக இருந்தாலும் போயிருந்ததுனா அது ஒரு ஸ்பெஷல் ஆபீஸரை போட்டு அவங்களுக்கு திரும்ப புதுப்பீச்சு கொடுக்கணும்னு செய்யும்